Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நான் தொடர்ந்து நவராத்திரி பதிவு தான் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறேன். அதில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்று வந்து லலிதா பஞ்சமி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான லலிதா பஞ்சமி இன்னைக்கு. பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த நாளை மட்டும் தவற விடாமல் வழிபாடு செய்யுங்க. நவராத்திரியின் போது வரும் மிகவும் முக்கியமான சிறப்பு வாய்ந்த நாள் தான் இது, இந்த லலிதா பஞ்சமி. பொதுவாக பஞ்சமி திதி வாராகி வழிபாட்டுக்கு உரியது அப்படின்னாலும் நவராத்திரி காலத்துல வரும் பஞ்சமி திதி மிகவும் சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த நாள்ல அம்பிகையின் எந்த வடிவத்தை எப்படி வழிபட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் நிறைவாக வரும் விஜயதசமியும் மிகவும் முக்கியமான நாள். அதே போல நவராத்திரி காலத்துல வரும் பஞ்சமி மற்றும் அஷ்டமி திதிகள் ரொம்ப ரொம்ப அற்புதமான தவறவிடக்கூடாத நாட்கள். நவராத்திரியில வரும் பஞ்சமியை லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல் சொல்லுவாங்க. இது வந்து லலிதா என அழைக்கப்படும் திரிபுர சுந்தரி மற்றும் சந்தோஷி மாதாவை வழிபாடு செய்யறதுக்கு உரிய ஒரு முக்கியமான நாள். இந்த திரிபுர சுந்தரி அல்லது பாலா திரிபுர சுந்தரி தான் சித்தர்களின் குலதெய்வமாக பார்க்கப்படுறாங்க. இந்த நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் வரும் பஞ்சமி திதி அன்னைக்கு கடைபிடிக்கக்கூடிய விரதத்துக்கு லலிதா விரதம் அப்படின்னு பெயர் இருக்கு. தன்னை வழிபாடு செய்யறவங்களுக்கு மகிழ்ச்சி, ஞானம், செல்வம் இது எல்லாத்தையும் அருளும் மகாவித்யாவின் பத்து வடிவங்கள்ல லலிதா திரிபுர சுந்தரியும் ஒருத்தர். லலிதாம்பிகை அல்லது லலிதா திரிபுர சுந்தரியை வழிபாடு செய்யறதுக்கு ஏற்ற லலிதா பஞ்சமியான இன்று அம்பிகையை ஆயிரம் திருநாமங்களால போற்றி அர்ஜிக்கும் லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி போன்றவை பாராயணம் செய்யலாம். இத இதனால அம்பிகையின் முழுமையான அருளும் செல்வ வளமும் நமக்கு கிடைக்கும். செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆறாம் தேதியான இன்னைக்கு இந்த லலிதா பஞ்சமி வந்திருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதியான இன்று காலையில எட்டு மணிக்கு ஆரம்பமாயிருச்சு. எட்டு பதினைந்துக்கு ஆரம்பமாகி அதாவது நாளை செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து பதினேழு வரைக்குமே இந்த பஞ்சமி திதி இருக்கு. அம்பிகை வழிபாட்டுக்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்குரிய விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வர நாள்ல லலிதா பஞ்சமி வர்றது அப்படிங்கிறது இன்னும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். லலிதாம்பிகை அவதாரம் எடுத்த நவராத்திரியில வரும் பஞ்சமி திதியை தான் லலிதா பஞ்சமி திதி அப்படின்னு சொல்லி நம்ம சிறப்பா கொண்டாடுறோம். இவள் துர்க்கையின் அம்சமாகவும் சக்தியின் அவதாரமாகவும் பார்க்கப்படுறாள். சிவபெருமான் காமனை எரித்த சாம்பல்ல இருந்து தோன்றிய பாண்டா என்ற அசுரனை வதம் செய்வதற்காக தோன்றியவள்தான் லலிதா தேவி அப்படின்னு புராணங்கள்ல இருக்கு. பஞ்சபூதங்களின் அம்சமாகவும் பார்க்கப்படுற இவளே சண்டி அப்படின்னும் அழைக்கப்படுறா. லலிதா விரதத்தை யார் ஒருத்தர் பக்தியோட கடைபிடிச்சு லலிதாம்பிகைய வழிபாடு செய்யறாங்களோ அவர்களுக்கும் இன்பம், பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை, அப்புறம் வந்து அதிர்ஷ்டம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். லலிதாம்பிகையின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் விரதமே லலிதா பஞ்சமி விரதம். இந்த நாள்ல பெண்கள் ஒன்று கூடி சிறப்பு பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. லலிதாம்பிகையுடன் சிவ பெருமானையும் குழந்தை முருகனையும் மடியில் ஏந்திய ஸ்கந்த மாதாவையும் வழிபாடு செய்கிறது நல்லது. லலிதாம்பிகை கோவில் கொண்டுள்ள ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பு. லலிதாம்பிகையின் அருள் கிடைக்கிறதுனால வாழ்க்கையில ஏற்படும் சவால்கள்ல இருந்து வெளிவர முடியும். இத வாழ்வில் வளர்ச்சியையும் புதிய மாற்றத்தையும் ஏற்படக்கூடியதுன்னே சொல்லலாம். லலிதாம்பிகைக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்களை சொல்லி வழிபாடு செய்யறது கூடுதல் சிறப்பு. இந்த நாள்ல லலிதா சகஸ்ரநாமம் படிச்சு வழிபாடு செய்யறதுனால தனிப்பட்ட வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகள்ல இருந்தும் தொழில் மற்றும் வியாபாரத்துல ஏற்படும் பிரச்சனைகள்ல இருந்தும் உடனடியாக தீர்வு கிடைக்கும். கடுமையான வாழ்க்கை போராட்டங்கள்ல சிக்கி இருக்கிறவங்க இந்த நாள்ல மனமுருகி லலிதாம்பிகைய வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா அதுல இருந்து உங்களால வெளியில வர முடியும். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். லலிதாம்பிகையின் ஆசிகளையும் வழிகாட்டுதலையும் பெறுவதற்கு இந்த நாள்ல வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாய் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கேளுங்க, நான் கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பா பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச நவராத்திரி சிறப்புகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.